அனைவருக்கும் வணக்கம். ஆப்பி சுதந்திர தின வாழ்த்துக்கள் அனைவருக்கும். அன்றைக்கி வந்து சுதந்திர தின முன்னிட்டு நம்ம இட்லி வந்து இந்தியன் கலரில் சும்மா சூப்பராக நம்மளுடைய தேசத்து கலரில் வந்து இட்லி செய்ய போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா மூணு கலர் தேவைப்படுது. ஒயிட், இது இந்த மாவு ஒயிட் ஓகே. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கலரில் இந்த கேரட் வந்து க்ளீனாக கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கோம். இதை வந்து அரைச்சி மாவில் தனியாக சேர்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா கியாநல்லி மூலிகை செடி தான் இது. அடுத்தது பார்த்திங்கன்னா கருவேப்பிலை. இந்த க்ரீன் கலருக்காக ரியல் புட்டாக நம்ம வந்து ஒரு மூலிகை செடி தான் கலர் சேர்க்க போகிறோம். இந்த கருவேப்பிலையும் அதிகமான மருத்துவம் இருக்குது. இந்த கியாநல்லிலும் கியாநல்லிலையும் அதிகமான மருத்துவம் இருக்குது. இது க்ரீன் கலருக்கு பயன்படுத்த போகிறோம். ஓகேங்களா? நீங்கள் இந்த க்ரீன் கலருக்கு நீங்கள் முடக்கத்தான் மூலிகை செடி கூட சேர்த்து சேர்த்துக்கலாம். பாலக்கீரை இருந்தாலும் பாலக்கீரை சேர்த்துக்கலாம். அப்படி பல்வேறு கீரைகள் கூட சேர்த்துக்கலாம். அந்த க்ரீன் கலர் கரெக்டாக வரும். நம்ம வந்து ரியலாக நேச்சுரல் ஃபுட்டு கலர் வந்துடும். ஓகேங்களா? அதனால் கலருக்காக நம்ம மற்றபடி வேறு எந்த கலரும் சேர்க்காம ரியலான ஒரு மூலிகை கலர் தான் சேர்க்க போகிறோம். கருவேப்பிலை ரெண்டு க்ரீன் கலர் சேர்க்க போகிறோம். இது ஒரு கலர் ஆகிடுச்சு. அடுத்தது இந்த ஒயிட்டில் ஒரு கலர். ஓகேங்களா? இது மூணு கலரில் ஒரு இட்லி செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. ஓகேங்களா? இப்போ வந்து க்ளீனாக அரைச்சி தந்துடலாம் இதை. அப்புறம் கேரட் வந்து தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்து வந்துட்டோம். நைஸாக அரைச்சிருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கீழாநல்லி ரெண்டையும் சேர்த்து நல்லா அரைச்சிருக்கோம் கலருக்காக. இது வந்து கருவேப்பிலையிலையும் அதிகமான மருத்துவ குணம் இருக்குது, கீழாநல்லியும் அதிகமான மருத்துவ குணம் இருக்குது. இந்த கீழாநல்லி வந்து மஞ்சக்காமாலையை குணப்படுத்தக்கூடியது, பலவிதமான நோய்களை தீர்க்கக்கூடிய இடத்துல இந்த க மண் இந்த மூலிகை செடி இருக்குது. ஓகேங்களா? அந்த கீழாநெல்லில் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் நன்மைகள் இருக்குது. நம்ம இன்றைக்கி வந்து சுதந்திர தின நாளை முன்னிட்டு ஒரு கலர் வந்து சூப்பர் மூணு கலரில் வந்து இட்லி செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம் வாங்கலாம். அடுத்து மாவு பார்த்திங்கன்னா தனியாக எடுத்துக்கலாம். இந்த ஒயிட்டு வந்து அதிலே இருக்கட்டும். மற்றபடி ரெண்டு கலர் சேர்க்கக்கூடியதுக்கு இதில் எடுத்துக்கலாம் மாவு. ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம கலருக்காக இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இட்லி கலந்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து இதை கலக்கிட்டு க்ரீன் கலர் ஆக்கிடலாம். ஓகேங்களா? அப்படியே கலக்கலாங்க. இதை கலக்கினா நமக்கு தேவைப்பட்ட கலர் அது வந்துடும். அது க்ரீன் கலக்கிடலாம்.
நல்லா கலக்கலாங்க. க்ரீன் கலர் கரெக்டாக வந்துடும். ஓகேங்களா? இப்போ நம்ம இட்லி செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், கலர் வந்து இந்த ஒயிட் கலர் வந்துருச்சு, இது நம்ம கேரட் கலர் வந்துருச்சு. ஓகேங்களா? பார்த்திங்கன்னா இந்த வந்து நம்ம பச்சை கலர் கரெக்டாக வந்துருச்சு. மூலிகையிலே நம்ம வந்து ரியலாக ரியலாக ஒரு கலர் ரெடி பண்ணிட்டோம். இவ்வளோ தாங்க. அப்படியே மூணே வந்து இட்லி சு இட்லி சுட்டுடலாம். இப்போ சூப்பராக இட்லி தட்டு எடுத்தாச்சு. மாவு ஊற்றிடலாம் க்ளீனாக. எந்த அளவுக்கு சைஸ் இட்லி வேணுமோ கரெக்டாக போட்டுங்க. இவ்வளோதாங்க. இது ஒரு கலர் ஓகே ஆகிடுச்சிங்களா? அடுத்து ஒரு கலர் போட்டுக்கலாம். ஓகேங்களா? க்ரீன் கலர் இட்லி ரெடி ஆகிடுச்சு. ஒயிட் இட்லி ஊற்றியாச்சுங்க. அப்படியே இட்லி பாத்திரம் வச்சு நான் க்ளீனாக வேக வச்சு எடுத்துலாம் இட்லி இப்போ. ஓகேங்களா? அப்புறம் இட்லி பாத்திரம் வச்சாச்சு. தண்ணி கொதிச்சிட்டு இருக்கு. க்ரீன் இட்லி வச்சிடலாம். அடுத்தது இந்த கலரையும் வச்சாச்சு. அது பார்த்திங்கன்னா ஒயிட் கலர் வச்சிடலாம். ஓகேங்களா? பெஸ்ட்டு க்ளீனாக மூடி வச்சிடலாம். இப்போது ஒரு பத்து நிமிஷம் வேகிடுங்க. அப்படியே இட்லி எடுத்துடலாம். சூப்பர் இட்லி. ஓகேங்களா? இட்லி வந்துடுது. தோசையும் அப்படியே செஞ்சிடலாம். ஓகேங்களா? கிரா நல்லி அடுத்து கருவேப்பிலை ரெண்டு சேர்த்து இது ஒரு இட்லி செஞ்சிடலாம். ஓகேங்களா? சூப்பர் டேஸ்ட்டில் dosa ஊற்றியாச்சு. அப்படியே எடுத்துடலாம். இதை கேரட்டு கலர்லேயும் dosa ஊற்றியாச்சு. அப்படியே க்ளீனாக சுட்டு எடுத்துடலாம். ஓகேங்களா? கொஞ்சம் கலர் தான் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் வந்துட்டுருக்குது. கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற மாதிரி இருந்துச்சு. ஓகே, பரவாயில்ல. ஓகேங்களா? சுட்டு எடுத்துடலாம். இப்போ இது பாருங்கள், வெள்ளை கலர் தோசையும் சுட்டுட்ருக்கோம். ஓகேங்களா? மூணு விதமான கலர் dosa, மூணு விதமான கலர் இட்லி செஞ்சிட்ருக்கோம். ஓகேங்களா? இது செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். ஓகே, dosa சுட்டாச்சு. சரி, பார்த்துடலாம்.
இட்லி வந்துச்சு, இட்லி எடுத்துடலாம். இட்லி எடுத்துடலாம். இப்போது சட்னி செய்ய போகிறோங்க. வேர்க்கடலை கடலை எடுத்துருக்கோம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எடுத்துருக்கோம், தேங்காய் எடுத்துருக்கோம். கொத்தமல்லி இருந்தால் கொஞ்சம் கூட போடலாம், கொத்தமல்லி இல்லாததுல கொத்தமல்லி இல்லாமல் செய்கிறேன். ஓகேங்களா? இதாங்க இந்த நாலு ஐட்டம் வச்சு தேவையான உப்பு போட்டுடலாம். இப்போது தேங்காய் போட்டுடலாம், இது கடலை போட்டு வேர்க்கடலை, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் போட்டுடலாம். அடுத்து தே தேவையான அளவு உப்பு போட்டுடலாங்க. உப்பு போட்டு தண்ணியை ஊற்றி கிளியாக அரைச்சி தாளிச்சிட்டா சுவையான தேங்காய் சட்னி ரெடி. ஓகேங்களா? தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம், அப்படியே அரைச்சிடலாம். இப்போது சட்னி தாளிச்ச சட்னி வந்து ரெடி பண்ணியாச்சுங்க. நம்ம கட்டியாக ரெடி பண்ணிருக்கோம். தேவைப்பட நீங்கள் தண்ணி சேர்த்துங்க. ஓகேங்களா? கட்டியாக இருக்குது, நீங்கள் தேவைப்பட தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தாளிச்சிடலாம். சட்னி வந்து இந்த அளவுக்கு கட்டியாக கலந்துருக்கும். இந்த அளவுக்கு தான் போதுமாக இருக்கும். டேஸ்ட்டு உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. சூப்பர் டேஸ்ட்டுக்கு சாப்பிட்டு பார்த்துட்டோம். அப்படியே தாளிச்சு ஊற்றி ஒரு காலை கழுவிட்டோம்னா அப்படியே சாப்பிடலாம். சூப்பர் டேஸ்ட்டில் இன்றைக்கி ஸ்பெஷல் இட்லியோட. ஓகேங்களா? அப்புறம் தாளிச்சிடலாம். கடலப்பருப்பு இல்லை, அதனால் உளுந்து உளுந்துருக்கு, ஜீரகம் கடுகு மட்டும் இருக்குது. இதை போட்டுக்கலாம், தாளிச்சிடலாம். கருவேப்பிலை போட்டுடலாம். ஸோ அப்படியே சட்னியில் ஊற்றிடலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான சட்னி ரெடி ஆகிடுச்சு. அப்படியே கலந்துக்கலாம். இவ்வளோதாங்க நம்ம இந்தியன் ஸ்பெஷல் இட்லியோட அப்படியே சூ சூப்பர் டேஸ்ட்டில் சாப்பிட்றலாம் இப்போ. ஓகேங்களா? இப்போ இட்லி சாப்பிட்றலாம். இப்போ பாருங்கள், பச்சை கலர் இட்லி செஞ்சுருக்கோம். அடுத்து பச்சை கலர் dosa செஞ்சுருக்கோம். வெள்ளை கலர் இட்லி, வெள்ளை கலர் dosa, நம்ம கேரட் கலரில் இட்லி, கேரட் கலர் dosa, ஒரு சுவையான தேங்காய் சட்னி. ஆப்பி சுதந்திர தினத்தை முன்னிட்டு அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஓகேங்களா? சூப்பரான மூணு இட் மூணு விதமான இட்லி தோசையில் செஞ்சுருக்கோம். அப்படியே சாப்பிட்டுடலாம். ஓகேங்களா? நம்ம காந்திஜி அவர்களுக்கு நம்ம பெரிய நன்றி சொல்லிக்கணும். சுதந்திரத்தை வாங்கி கொடுத்துருக்காரு. ஓகேங்களா? அவருக்கு பெரிய சல்யூட், வணக்கம். ஓகேவா? அப்படியே சூப்பர் டேஸ்ட்டில் சாப்பிட்டு பார்த்தலாம். டேஸ்ட் எப்படி தெரில, நான் சாப்பிட்டு பார்க்கல. ஓகேங்களா? அப்படியே சாப்பிட்டு பார்த்துடலாமா? ஒரு கிரீன் dosa, வெள்ளை dosa, கேரட் கலர்லேயும் ஒரு dosa, அதே ஒரு இட்லி செஞ்சுருக்கோம். அப்படியே சாப்பிட்டு பார்த்துடலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டில் பச்சை கலர் இட்லி, ஓகே, வெள்ளை கலர் இட்லி, இது கேரட் கலர் இட்லி, அதே போல் dosa. எல்லாமே சூப்பராக செஞ்சுருக்கோம். இல்லை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஓகேங்களா? ஓகே பஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ. அனைவருக்கும் வணக்கம். ஹாப்பி சுதந்திர தினத்தை முன்னிட்டு அனைவருக்கும் வணக்கம்.